நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம மாயாவுக்காக ரகுராமே வந்து தனம் வந்து எதிர்த்து பேசுகிறாங்க அப்படி தாங்க சொல்லணும். ரகுராமை மீறி மாயா வந்து வீட்டுக்குள்ளே கூட்டு வராங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம மாயாவை வந்து மணி வந்து வீட்டுக்குள்ளே கூட்டு வராங்களா, அப்போ வந்து ரகுராம் வந்து தடுக்கிறாரு. நில்லு, நீ இனிமேல் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் பெரியப்பா எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் எதுக்குன்னு உனக்கு தெரியாதோ, ஊர் முன்னாடி என்னோட மானத்தை வாங்கிட்டு இங்கே வந்து நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோவப்பட்டுக்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லை, நான் வந்து தனத்தோட வாழ்க்கைக்காக தான் இப்படிலாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தனத்தோட வாழ்க்கையை கெடுத்ததே நீ தான். இவனை கொண்டு வந்து அவள் கழுத்தில் தாலி கட்ட வச்சுட்டு இப்போ கடைசியில் பிரித்து விடுற நேரத்தில் கொண்டு வந்துட்டு திருப்பியும் அவங்க கூடயே சேர்த்து வச்சிருக்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. நீ இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த வீடு உருப்படாது, இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரும் உருப்பட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெரியப்பா நான் அப்படி பண்ணல பெரியப்பா, நான் பண்ணது காரணமே வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மணி வந்து சொல்கிறாங்க, மச்சான் என்ன மச்சான் கொஞ்சம் அமைதியாக இருங்க, மாயா வந்து அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டா, மாயா நல்ல பொண்ணு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா பத்மா வந்து வராங்க. ஏங்க உங்களுக்கு என்ன தெரியும், இங்கே ஊரில் நடந்தது உங்களுக்கு என்ன தெரியவா போகுது, இத்தனை நாளாக ஊருக்கு தானே போயிருந்தீங்க, இப்போ வந்த உடனேயும் நீங்கள் அவளுக்கு வந்து வக்காலத்து வாங்கிட்டு பேசாதீங்க தயவுசெய்து. அவள் வந்து அண்ணனோட மானத்தையே ஊருக்கு நடுவில் வந்து குழி தோண்டி புதைச்சிட்டு வந்திருக்கா, அவளை இந்த வீட்டில் சேர்த்து வச்சோம்னா அவளை தான் இந்த குடும்பம் வந்து சீரழிஞ்சு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஏய் பத்மா உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாமல் இரு, மாயாவோட கேரக்டரை பற்றி எனக்கு தான் தெரியும், அவள் அந்த மாதிரி வந்து இந்த வீட்டுக்கு எந்த ஒரு கெடுதலும் அவன் நினைக்க மாட்டான், மனசால கூட அவள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டான், அப்படிப்பட்டவளை வந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்களா, இதெல்லாம் சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை என்ன ஆனாலும் பரவாயில்ல, மாயா வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அண்ணே நீ வெளியே அனுப்புனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பத்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்ன அவள் யோசிச்சுக்கிட்டு இருக்கா, அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்கள், அவளை தான் சொல்லிட்டேன், இல்லைன்னா நானே வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல பெரியப்பா, என் உயிர் வந்து போனாலும் அது இந்த வீட்டுக்குள்ளே தான் போகும், நான் அந்த வீட்டை விட்டு வெளியில் போகவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டில் அந்த இடத்துல கல் மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போனா என் பேச்சை கேட்க மாட்டேன், நான் சொன்னால் போக மாட்டேன் அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு மாயா கையை பிடிச்சிட்டு வெளியில் வந்து இழுத்துட்டு போக பார்க்காங்க ரகுராம். அந்த நேரத்தில் வந்து அப்பா நிறுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து தனம் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அப்பா நான் சொன்னால் நீங்கள் கேட்பீங்களா மாட்டீங்களாப்பா சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ சொன்னால் நான் கேட்பேன், அங்கே பஞ்சாயத்தில் எனக்காக வந்து நீ வந்து நின்னையே அப்போயே எனக்கு தெரியும், நீ வந்து என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்பா எனக்காக வந்து மாயா வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீங்கப்பா, இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்க, உன் வாழ்க்கையே சீரழிச்சவ அவள் தான், அவள் இருக்கும்போது இந்த வீட்டில் எப்படி அவளை வச்சிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா எனக்காக இதை மட்டும் பண்ணுங்கப்பா, இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் மாயாவை மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசுகிறாங்க. என்னமோ எனக்கு தெரியாது, உனக்காக வேணாம் நான் இவளை இந்த ஒரு டைம் மன்னிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் திருப்பி திருப்பி வந்து இவன் நம்ம குடும்பத்து பிரச்சனை தலையிட்டுக்கிட்டு இருந்தான்னா அதெல்லாம் சரியாக வராது, அப்புறம் நானாக இருக்க மாட்டேன், உன் பேச்சையும் கேட்க மாட்டேன், வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து அந்த இடத்துல இருந்து கோவப்பட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா மாயா வந்து தனத்துக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி தனம், நீ இல்லைன்னா இந்நேரம் வந்து என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாயா எனக்கிட்ட எல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எனக்கு பண்ணதை விட இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.